நான் நிரபராதின்னு எப்படி நிரூபிக்கிறது எனக்கு தெரியல மாமா. சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் என்ன குற்றவாளி ஆக்கிடுச்சு. ஆனா உண்மையிலே நான் இதை பண்ணல பண்ணல பண்ணல.
அகல்யாவை நீ சந்தேகப்பட்டது தப்புதான் சிவா. ஆனா அதுக்கு இப்ப என்ன பண்ண முடியும்? சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் நீ அகல்யாவை சந்தேகப்படுற மாதிரி பண்ணிடுச்சு. அதுக்கு நீ என்ன பண்ணுவ?
என்ன சமாதானப்படுத்துறதுக்காக நீ இவ்வளவு சொல்ற. அன்னைக்கு வீட்டுல அத்தனை பேர் முன்னாடி அகல்யா தான் ஒரு நிரபராதின்னு எவ்வளவு கெஞ்சினா, யாருமே அவளை நம்பலையே. மத்தவங்க நம்பலனாலும் நான் நம்புவேன் எதிர்பார்த்திருப்பேன் மீரா. ஆனா நானும் சந்தேகப்பட்டனே. எவ்வளவு துடிச்சிருப்பா. இப்போ ரொம்ப யோகிய மாதிரி அவகிட்ட போய் நீ அந்த மாதிரி பண்ணிருக்க மாட்டாங்க இல்லையா, நான் நம்புறேன்னு சொன்னா அவளால தாங்க முடியுமா? எவ்வளவு வேதனைப்படுவா. இதை நினைக்கும் போது எனக்கு என் மேலேயே கோவம் கோவமா வருது.
அகல்யாவா இப்படின்னு ஒரு ஆதங்கத்துலதான் நீ அப்படி கேட்டுட்ட. நீ அப்படி கேட்டுட்டாலும் அது நம்ப முடியலன்னு எவ்வளவு வாட்டி என்கிட்ட வந்து புலம்பிட்டு இருந்த. இப்போன்னு சொல்ற, எனக்கு தெரிஞ்சு நீ ஒன்னும் அகல்யாவை சந்தேகப்படல, சூழ்நிலைதான் அப்படி அமைஞ்சிடுச்சு.
மீரா தான் அப்படி பண்ணலன்னு அவ தான் வயிற்றுல வளர்ற குழந்தை மேல சத்தியம் பண்றா. அப்படிப்பட்ட அகல்யாவை போய் நான் சந்தேகப்பட்டேனே. நான் இவ்வளவு பெரிய பாவி. கொஞ்சம் கூட யோசிக்க முடியாம எப்படி மீரா என்னால இவ்வளவு பெரிய பாவத்தை பண்ண முடிஞ்சது? இனிமே எப்படி நான் முகத்துல முழிப்பேன்?
என் மனசாட்சியை என்ன கொன்னுடும் போல இருக்கு. நான் துரோகி மீரா, நான் துரோகி, பெரிய துரோகி. நான்
சிவா, பி கூல். நாம ஒன்னும் தெய்வம் இல்ல, எல்லாமே சரியா செஞ்சுடுறதுக்கு. நாம சாதாரண மனுஷங்க. அப்படிப்பட்ட கடவுள் கூட சில சமயத்துல சந்தேகப்படுவாங்கன்னு நாம படிச்சிருக்கோம். மனசாட்சி உள்ளவங்க தான் தன்னோட தப்ப நினைச்சு வேதனைப்படுவாங்க. உனக்கு மனசாட்சி இருக்கு. நீ உன் தப்ப சொல்லி அகல்யா கிட்ட மன்னிப்பு கேளு. அவங்க கண்டிப்பா உன்னை மன்னிச்சிடுவாங்க.
மன்னிச்சிட்டேன்னு வெறும் வார்த்தையில அவ சொன்னாலும் மனசுல வேதனை இருக்கும்ல, அது என்னைக்கும் ஆறாத வடுவாத்தானே இருக்கும்.
நம்மள ரொம்ப நேசிக்கிறவங்க தப்பு பண்ணிட்டா எவ்வளவு சீக்கிரம் கோவம் வருமோ அவ்வளவு சீக்கிரம் மன்னிச்சு மறந்துடவும் செய்வோம். அகல்யா உன்னை மன்னிச்சிடுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க உன்னை புரிஞ்சு வச்சிருக்காங்க. பழி சொல்லுக்கு ஆளான அகல்யாவை விட பழி போட்ட நீ அதிகமா வேதனைப்பட்டுட்ட சிவா. தப்ப உணர்ந்துட்டால எந்த மனுஷனையும் மன்னிச்சுதான் ஆகணும். உன்னை அகல்யா கண்டிப்பா மன்னிச்சிடுவாங்க. நீ வேணும்னா பாரு.
மீரா, இந்த சமயத்துல உங்ககிட்ட பேசிட்டு இருக்கிறது எவ்வளவு ஆறுதலா இருக்கு தெரியுமா? Thank you so much.
எனக்கு thanks சொல்றது இருக்கட்டும். உன்னை இந்த அளவுக்கு மன உளைச்சலுக்கு ஆளாக்குன்னு அந்த ரம்யாவை நினைக்கும் போது எனக்கு ஆத்திர ஆத்திரமா வருது. உனக்காக தான் நான் அமைதியா இருக்கேன். ஏதாவது ஒண்ணுன்னா தாங்கிக்க முடியும். இல்லைன்னா இந்நேரம் அவளை தேடி போய் ஏண்டி என் சிவாவோட நிம்மதியை கெடுத்தேன்னு கேட்டுட்டு வந்திருப்பேன்.
ஆ விடு, அதான் நான் அவளை கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு சொல்லி அமிச்சிட்டேனே.
அவளுக்கு அந்த தண்டனை மட்டும் பத்தாது சிவா, அவளை வேற ஏதாவது பண்ணணும்.
மீரா, இப்ப எதுக்கு அவளை பத்தி பேசிட்டு இருக்கிற?
நீ அவளை மறந்து என்கிட்ட வர்ற வரைக்கும் என்னால அவளை விட முடியாது சிவா.
அப்ப நான் அகல்யா கிட்ட போய் மன்னிப்பு கேட்கலாங்கிறியா?
அததான் நான் இவ்வளவு நேரமா சொல்லிட்டு இருக்கேன்.
எனக்கு என்னமோ கொஞ்சம் தயக்கமாவே இருக்கு.
உன் தயக்கத்தை முதல்ல தூக்கி எறி சிவா.
ஓகே, அவகிட்ட பேசி பார்க்கறேன். பாய்.
பாய்.
கதிர்,
ஆ, என்னப்பா?
சாப்பிட்டியாப்பா?
சாப்பிட்டம்பா. அப்பா, என்னை மன்னிச்சிருங்கப்பா.
டேய் என்னடா என்னாச்சு உனக்கு?
அன்னைக்கு நான் உங்களை அப்படி பேசுனது தப்புப்பா. அமுதா மேலேயும் அவ புருஷன் மேலேயும் இருந்த கோவத்துல தான் நான் அப்படி பேசிட்டேன். என்னை மன்னிச்சிருங்கப்பா.
டேடே, நான் தான் அன்னைக்கே உங்ககிட்ட சொன்னேனடா, நான் அதெல்லாம் அப்பவே மறந்துட்டேன்னு. இதை பார் கதிர், சிவாவோட கல்யாண விஷயத்துல ஆரம்பத்திலேருந்தே ஏதாவது பிரச்சனை வந்துக்கிட்டே தான் இருக்கு. இப்போ அந்த கீதாவை அனுப்பிச்சது அகல்யா தான் நீ நம்புறியா?
அந்த பொண்ணே சொல்லும்போது நம்பிதானே பாவணும்.
நானும் அப்படி தாண்டா தப்பு கணக்கு போட்டேன். ஆனா உண்மையிலேயே அகல்யா எந்த தப்பும் பண்ணல. ஆமாண்டா, யாரோ பண்ண சதியில பாவம் அகல்யா மாட்டிக்கிட்டா.
என்னப்பா ஆச்சு உங்களுக்கு? திடீர்னு இப்படி ஒரு முடிவுக்கு எப்படி வந்தீங்க? நீங்க நம்புற அளவுக்கு அகல்யா அப்படி என்ன போய் சொன்னா?
ஏ கதிர், என்னாச்சுடா உனக்கு? ஏன் இப்படி எல்லாம் பேசுற? அகல்யா மேல ஒரு பொண்ணு வந்து பழிய போட்டா உடனே கண்மூடித்தனமா அதுதான் உண்மை அப்படிங்கிற முடிவுக்கு நாம வந்துடக்கூடாதுடா. இத்தனை நாளா நம்ம குடும்பத்திலேயே ஒருத்தியா அகல்யா இருந்திருக்கா. அவளை எப்படி ஒரே ஒரு நொடியில தப்பானவளை நாம பார்க்க முடியும்?
உங்களுக்கு வேணா முடியாம போலாம், ஆனா எனக்கு அப்படிதான் பார்க்க தோணுது.
அது எப்படிடா அவ்வளவு உறுதியா சொல்ற? அடுத்தவன் பொண்டாட்டியை பத்தி தப்பா சொன்னா கூட புருஷன் நீ அதை உடனடியா நம்ப கூடாது. கல்யாணமாயி இத்தனை மாசத்துல அவளை என்னடா நீ புரிஞ்சுக்கிட்ட?
நல்லா புரிஞ்சுக்க போய் தான் சொல்றேன். அவ தான் கீதாவை நடிக்க சொல்லியிருப்பா.
கதிர்,
எதுக்காகப்பா கத்துறீங்க? எனக்கு என்னமோ அகல்யா மேல நம்பிக்கை வரல.
இல்லடா, இந்த கல்யாண பிரச்சனையும் தாண்டி வேற ஏதோ ஒரு விஷயத்துல அவ பேர்ல உனக்கு கோபம் இருக்குன்னு நினைக்கிறேன். அதுதான் உன்னை இந்த அளவுக்கு பேச சொல்லுது. என்னப்பா அமைதியாயிட்ட?
சரி, நீங்க சொல்ல வந்ததை முதல்ல சொல்லுங்க.
நான் அகல்யாவை பார்த்து பேசினப்பா. நடந்த விஷயம் எதுவுமே அவளுக்கு தெரியவே தெரியாதுன்னு சொல்றா.
அதை தான் எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு திரியறாளே.
அவ வயித்துல வளர்ற குழந்தை மேல சத்தியம் பண்ணி நான் அதை பண்ணலன்னு சொல்றாளே. அதை வச்சு பார்த்தா அவ நிரபராதியோன்னு என் மனசுக்கு படுதுடா. எந்த ஒரு பொண்ணும் தான் வயத்துல வளர்ற கரு மேல சத்தியம் பண்ணவே மாட்டா. இவ அப்படி பண்ணிருக்கான்னா அவ பேர்ல எந்த தப்பும் இல்லைன்னு அர்த்தம். ஆயிரம் தான் இருந்தாலும் அவ வயத்துல உன் குழந்தை வளருது. நீ அனாவசியமா அவளை சந்தேகப்பட்டு கஷ்டப்படுத்தாத.
எனக்கு குழப்பமா இருக்குப்பா, கொஞ்சம் தனியா இருக்க விடுங்க ப்ளீஸ்.
சரிப்பா, கொஞ்சம் பொறுமையா உட்காந்து நல்லா யோசனை பண்ணிப்பாரு. நிறைய டைம் எடுத்துக்கோ. அகல்யா மேல எந்த தப்பும் இல்லை அப்படிங்கிற முடிவுக்கு தான் நீ கண்டிப்பா வருவ.
ஆ,
என்னாச்சு சிவா உனக்கு? நீ இப்படி பண்ணுவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அகல்யாவும் நானும் நல்ல ஃப்ரெண்ட்ஸு. என்ன அகல்யா புரிஞ்சுக்கிட்ட அளவுக்கு இதுவரைக்கும் வேற யாரும் புரிஞ்சுக்கிட்டது இல்லைன்னு மூச்சுக்கு மூச்சு சொல்லிட்டு இருப்பியே, நீயா எப்படி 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 சிவா உன்னால அகல்யா மேல இப்படி ஒரு பழி போட முடிஞ்சது?
சார், நடந்தது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்க கொஞ்சம் பொறுமையா பேசுனீங்கன்னா நல்லா இருக்கும்.
எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் பேசுறேன். சிவா, உனக்கு ஒண்ணு தெரியுமா? ஃப்ரெண்ட்ஷிப்பும் ஒரு வகையில போதாதான். நம்மளை பத்தி உயர்வா ஒருத்த பேசுனா அவனை சட்டு நம்ம ஃப்ரெண்டா ஏத்துப்போம். அவனே நம்மகிட்ட இருக்க குறைகளை சுட்டி காட்டி பேசினா உடனே அவனை நம்ம எதிரியாக்கிடுவோம். உன் நிலைமையை அதான் நினைக்கிறேன்.
அந்த அளவுக்கு கேவலமான ஆள் நான் கிடையாது. அகல்யாவுக்கு எனக்கு இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப் பத்தி உங்களுக்கு என்ன தெரியும் நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க?
சிவா, எமோஷன் ஆகாத. உனக்கும் அகல்யாவுக்கு இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப் பத்தி எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அகல்யா உன்னை பத்தி என்கிட்ட பேசும்போது சிவா என்ன அழகா இன்னொருத்தரோட இன்னர் ஃபீலிங்ஸை புரிஞ்சுப்பா தெரியுமா? ஒருத்தர் என்ன சொல்ல வராங்கிறத அவங்க சொல்றதுக்கு முன்னாடியே புரிஞ்சுக்கிறதும், அடுத்தவங்க தேவைகளை கேட்கறதுக்கு முன்னாடியே செய்யறதும் சிவாவால மட்டும்தான் முடியும்பா. அப்படிப்பட்ட நீ அகல்யா மேல பழி சுமத்திருக்கிறத பார்க்கும்போது அகல்யா உன்னை அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டாலும்னு தோணுது. சிவா என்ன ஃப்ரெண்டா நினைச்சாலும் சில சமயம் அவன் எனக்கு அப்பா ஸ்தானத்துல தெரிவான்னு உன்னை பத்தி அகல்யா சொன்னப்போ நானே ஒரு நிமிஷம் ஆடி போயிட்டேன். அப்படிப்பட்ட உயர்வான இடத்துல உன்னை வச்சு பார்த்த பொண்ணுக்கு நீ பண்ற கைமாறி இதானா? ஒரு வார்த்தையில அவளை தூக்கி பாதாளத்துல போட்டேப்பா. எப்பவுமே உன்னோட நல்லதை பத்தி மட்டுமே யோசிச்ச ஜீவனுக்கு சரியான பாடம் கத்து கொடுத்துரு சிவா.
கொஞ்சம் நிறுத்துறீங்களா? ஆதாரம் இருக்க போய் தான் நான் அந்த மாதிரி பேசினேன். ஆனா
என்ன பெரிய ஆதாரம்?
சார், என்ன கொஞ்சம் பேச விடுறீங்களா? நானே நொந்து போயிருக்கேன். கீதா குடியிருந்த வீட்டோட ஓனர் அவள் அந்த வீட்டுல கூட்டு வந்து குடி வச்சது ஒரு பொண்ணு தானே சொன்னாரு. சார், அகல்யாவையும் கீதாவையும் நான் ரோட்ல ஒன்னா பார்த்தேன். அது மட்டும் இல்ல, அகல்யா கீதாவுக்கு பணம் கொடுத்தது நான் என் கண்ணால பார்த்தேன். இதெல்லாம் தான் எனக்கு அவ மேல சந்தேகத்தை வர வச்சது. ஆனா நேற்று ராத்திரி அவ அப்பாட்ட பேசும்போது தான் வயிற்றுல வளர்ற குழந்தை மேல சத்தியம் பண்ணி கீதாக்கு அவளுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டா. இதை கேட்டதுல இருந்து எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு. எங்க அவசரப்பட்டணும்னு தோணுது. ஆனா அகல்யா எதுக்கு சார் கீதாவை சந்திக்கணும்?
சிவா, கண்ணால் காண்பது பொய், காதால் கேட்பது பொய், தீர விசாரிப்பதே மெயின். சும்மாவா சொல்லியிருக்காங்க?
சார், இதெல்லாம் எனக்கும் புரியுது சார். ஆனா இது ஏன் இந்த மாதிரி நடக்கணும்?
நாம தாப்பா கண்டுபிடிக்கணும்.
எப்படி? என்ன சொல்றீங்க?
உனக்கு சந்தேகம் ஆரம்பிச்சது எங்க? ஹவுஸ் ஓனர் சொன்ன வார்த்தையில தானே? முதல்ல அதை கிளியர் பண்ணுவோம். நாம ரெண்டு பேரும் ஹவுஸ் ஓனர் போய் பார்ப்போம். அகல்யா போட்டோ காமிச்சு இவ தான் கீதாவை குடி வச்சாலான்னு கேட்போம். அவர் சொல்ற பதில வச்சு அடுத்து என்ன செய்யலாம்னு யோசனை பண்ணுவோம்.
நீங்க சொல்றதும் நல்ல ஐடியா தான்.
சார், இந்த பொண்ணு தான் அந்த கீதாவை குடி வச்சாங்களா?
இந்த பொண்ணு இல்லைங்க, இந்த பொண்ணு குண்டால இருக்காங்க. அந்த பொண்ணு ஏதோ மெலிசா இருந்த மாதிரி தான் ஞாபகம். ஆமா, சும்மா வந்து வந்து அந்த பொண்ணை பத்தியே கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, என்ன விஷயம்னு சொல்லவே மாட்டேங்கிறீங்க.
ஆம், இல்ல ஒன்றும் இல்லை, சும்மாதான்.
என்னப்பா ஆள் ஆளுக்கு வந்து வந்து கேக்குறீங்க, கேட்டா ஒண்ணு இல்லைன்னு சொல்றீங்க.
அவங்க கிட்ட இவர் ரிலேஷன் அட்ரஸ் கொஞ்சம் வாங்கணும், அதான்.
பொய் சொல்லாதீங்க சார், உங்களை பார்த்தா போலீஸ் மாதிரி தெரியுது. வேற ஏதாவது விவகாரமா சார்? சொல்லுங்க சார்.
இல்லைங்க, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இனிமே எங்களால் உங்களுக்கு எந்த தொந்தரவும் வராது. நாங்க வரோம்.
இந்தாங்க.
இப்போ அதை புரிஞ்சுக்கிட்டியா? பாவம், அநியாயத்துக்கு அவள் மேல பழி போட்டீங்களே.
என்னை மன்னிச்சிருங்க. நான் அகல்யாவை உடனே பார்த்தாகணும். நான் வரேன் சார். அகல்யா, உன் முகத்தை பார்த்து பேச தகுதி கூட எனக்கு இல்லை. அதிர்ச்சியில சில சமயத்துல புத்திக்கு பதிலாக மனசு முடிவெடுக்க ஆரம்பிச்சிடுது. என்னதான் கண்ணுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்தாலும் அதை அப்படியே நம்புறது எவ்வளவு பெரிய முட்டாள்தனங்கிறது நான் இப்ப நல்லா புரிஞ்சுக்கிட்டேன் Ahalya. ஏன் நான் அந்த மாதிரி பண்ணேன்னு நினைக்கும் போது எனக்கு என் மேலே கோவம் கோவமா வருது. இதை நம்ம ஒரு செகண்ட் யோசிச்சிருந்தேன்னா இது எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணிருக்கலாம். இங்க பாரு, நான் ஏன் அந்த மாதிரி பேசினேங்கிறத உங்ககிட்ட தெளிவா சொல்லிடுறேன். அந்த பொண்ணு கீதாவை உன்னோட ரோட்ல வச்சு பார்த்ததை வச்சும், கீதாவை அவ வீட்டுல ஒரு பொண்ணு தான் குடியிருக்க வச்சான்னு அவளோட ஹவுஸ் ஓனர் சொன்னதை வச்சும் தான் நான் அவசரப்பட்டு அந்த மாதிரி பேசிட்டேன். ஏதோ ஒரு வேகத்துல நான் அந்த மாதிரி பேசிட்டேனே தவிர்த்து இதெல்லாம் தப்பா இருக்க கூடாதா தப்பா இருக்க கூடாதான்னு மனசுக்குள்ள எவ்வளவு துடிச்சேன் தெரியுமா? சரி, நான் ரொம்ப ஈஸியா பேசிட்டேன். நீ எவ்வளவு வேதனைப்பட்டிருப்ப. அப்பாட்ட நீ குழந்தை மேல சத்தியம் பண்ணதை கேட்ட உடனே மனசுல யாரோ சுத்தியில வச்சு அடிச்ச மாதிரி இருந்தது. என்ன எனக்கே பிடிக்காம போயிடுச்சு Ahalya. அதுக்கு மேல உங்க சேது மாமா அந்த ஹவுஸ் ஓனர் கிட்ட உன்னோட போட்டோவை காட்டி கீதாவை இந்த வீட்டுல குடியிருக்க வச்ச பொண்ணு இவதானான்னு கேட்டபோது அவர் இல்லைன்னு சொன்னதை கேட்டபோது நான் ஒரு செகண்ட் அப்படியே செத்து போயிட்டேன் Ahalya, செத்து போயிட்டேன். Ahalya பிளீஸ் Ahalya, அந்த மாதிரி என்ன பார்க்காத, என்னால தாங்க முடியல. நான் ஒரு கேவலமான காரியத்தை பண்ணிட்டு நிக்கிறேன். நீ வேற இப்படி பார்த்து என்ன கொல்லாத. பண்ற தப்பெல்லாம் பண்ணிட்டு உன் முன்னாடி கூனி குறுகி நிக்கிறேன். Ahalya, எனக்கு என்ன தண்டனை வேணாலும் கொடு. இங்க பாரு, என்ன அடி, முகத்துல காரி துப்பு, என்ன வேணாலும் பண்ணு. ஆனா மன்னிச்சிரு Ahalya, பிளீஸ்.